Studio forty nine பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இளங்கோ, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளராக இருக்கிறேன். தற்போது peravurani யில் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு நடக்க இருக்கிறது. வருகிற முப்பதாம் தேதி கெயின் sports அகாடமி மற்றும் சோழநாடு கிராமப்புற விளையாட்டு கழகம் இணைந்து நடத்துகின்ற மாநிலம் தழுவிய மிகப்பெரிய ஒரு தடகள போட்டி நடக்க இருக்கின்றது. இது நம் பகுதியிலே இதுவரை நடந்திராத அளவு மிகச் சிறப்பாக நடக்க இருக்கின்றது. அதற்கு நீங்கள் எல்லோரும் தவறாது கலந்து கொண்டு விளையாட்டு வீரர்களுக்கு உற்சாகப்படுத்தி அவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொலியை நாம் செய்வதற்கு மிக முக்கியமான காரணம் என்னவென்றால், இந்த சோழநாடு விளையாட்டு கிராமப்புற விளையாட்டு கழகமும் கெயின் sports அகாடமியும் சத்தமில்லாமல் மிகப்பெரிய சாதனை ஒன்றை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சாதனை என்னவென்று சொன்னால், பொதுவாக விளையாட்டுத்துறையிலே இருக்கின்றவர்கள் அந்த மாணவர்களை விளையாட்டுக்கு தயார்படுத்தி அவர்கள் பதக்கங்கள் வாங்கியதோடு விட்டு விடுவார்கள். ஆனால் இந்த கெயின் sports அகாடமி மற்றும் சோழநாடு கிராமப்புற விளையாட்டு கழகம் கழகத்தைச் சேர்ந்த பயிற்சியாளர்கள் தொடர்ச்சியாக அவர்களை அந்த சாதனைகளை படைப்பதோடு அந்த மாணவர்களை இன்றைக்கு தமிழகத்தின் மிகச்சிறந்த கல்லூரிகளிலே பட்டியல் வரிசையிலே பத்து இடங்களுக்குள்ளே இடம் பிடிக்கக்கூடிய மிகச்சிறந்த கல்லூரிகளிலே அவர்களை படிப்பதற்கு இந்த விளையாட்டு விளையாட்டு சாதனைகள் மூலியமாக இவர்களே முன்னின்று அதை செய்து கொடுத்திருக்கிறார்கள். உதாரணமாக இப்போது இந்த ஐந்து ஆண்டுகளிலே அவர்கள் ஜேபிஆர் யூனிவர்சிட்டி, அதே போல கோவை கேஜி கல்லூரி, செயின்ட் ஜோசப் கல்லூரி, Sports Development Authority of Tamil Nadu ஆகிய இடங்களிலே நமது மாணவர்களை, நம் பகுதியைச் சேர்ந்த ஏழை எளிய விளையாட்டுத்துறையிலே திறமை மிக்க மாணவர்களை இவர்கள் முற்றுமுழுதாக இலவசமாக பய பயிலுகின்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள் என்பது மிகுந்த பாராட்டுக்குரியது. இவர்களுடைய விளையாட்டுத் துறையிலே மாணவர்களுடைய சாதனைக்கு இணையான சாதனையை அந்த பயிற்சியாளர்கள் செய்திருக்கிறார்கள் என்பது மறுக்க முடியாத ஒன்று. எனவே இது மீண்டும் புதிய மாணவர்களை, நிறைய மாணவர்களை நம் பகுதியிலே இருந்து இந்த கெயின் sports அகாடமியும் சோழநாடு கிராமப்புற விளையாட்டு குழுமமும் தொடர்ச்சியாக இந்த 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 பணியை தொடர்ந்து மேற்கொண்டு நிறைய மாணவர்களின் வாழ்விலே ஒளியேற்ற வேண்டும் என்று அவர்களுடைய அவர்களை வாழ்த்தி அவர்களுடைய பணிக்கு வணக்கத்தை தெரிவித்து, நீங்களும் இந்த விளையாட்டு குழுமத்திற்கு முழு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.